ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு morning to evening routine vlog. காலையில் சமையல் செய்கிறதுலேருந்து சாயங்காலம் பசங்களை ஸ்கூலில் பிக்கப் பண்ணுற வரைக்கும் இன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இதோட மினி விலாக் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அன்னைக்கு காலையில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நேற்று நைட்டே வந்து பிளான் பண்ணியாச்சு இன்றைக்கி என்ன பண்ண போகிறேங்கிறது. நேற்று நைட்டே வந்து சப்பாத்திக்கு மாவும் பிசைஞ்சு வச்சுட்டேன். பசங்களுக்கு லஞ்சுக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும். அவங்க இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிறாங்க, அதனால் வந்து கலர்ன சாப்பாடு மாரி கொடுத்துரு அப்படின்ட்டாங்க. சாம்பார்லாம் வேணான்ட்டாங்க. அதனால் வந்து பீன்ஸ் வந்து நேற்று நைட்டே கட் பண்ணி வச்சுருந்தேன். பீன்ஸ் பொரியல் பண்ணி சாதம் போட்டு கலரிடுவேன். முட்டை வந்து தொட்டுக்க வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு மதியத்துக்கு வந்து சப்பாத்தி, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் வந்து கட் பண்ணி வைக்கணும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். அதனால் வந்து நான் சமையல் எதுவும் வந்து ரெசிபி வீடியோ எடுக்கலை, டக்குன்னு தோணுச்சு, அதனால் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாதம் வேகும் போதே வந்து கொஞ்சம் அப்படியே வந்து மேலே பொங்கி பொங்கி வரும் இல்லைங்களா, சாதம் ஃபுல்லாக கொஞ்சம் மேலே அடுப்பு மேலெல்லாம் கொட்டிடுச்சு. ஒரேடியாக கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து நான் கழுவி தான் விட போகிறேன். அதனால் அதெல்லாம் வந்து நான் சமைக்கும் போதே வந்து க்ளீன் பண்ணலை. இன்றைக்கி காலையில் நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து குரங்குலாம் நிறைய வந்துருச்சுங்க. நான் சமைச்சு முடித்து என்னுடைய கிச்சன் வேலையை கம்ப்ளீட்டாக முடிக்கிற வரைக்கும், அதை அதாவது ஒரு எட்டு மணிக்கு மேலே வரைக்குமே நம்ம வராண்டால தாங்க ஃபுல்லாக வந்து நல்லா அலச கட்டி அடிச்சிட்டு இருந்ததுங்க. நான் சமைக்கிறது, நான் என்னென்ன வேலை பண்ணுறேங்கிறத வந்து ஒரு ரெண்டு மூணு குட்டி குட்டி குரங்கு வந்து அப்படியே ஜன்னலில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்து இருந்ததுங்க. எனக்கும் வந்து டைம் நல்லா பாஸ் ஆச்சு. காலையிலே இவங்க வந்துட்டதுனால வராண்டாவில் கீழே ஃபுல்லாக குரங்கு நிறைய இருந்ததுனால நான் அன்றைக்கி கோலம் போட கீழே போகல, நல்லா சமையல் வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து கீழே கோலம் போடலான்னு என்ன கோலம் போடுறதுனே வந்து தெரிய மாட்டேங்குது. அங்கே போய் உட்காந்து ஒன்றுமே ஞாபகத்துக்கு வரல. நான் சின்ன சின்ன இந்த ரங்கோலி கோலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தது, அப்புறம் ஓன் டிசைன் எல்லாமே இந்த நோட்டில் வந்து போட்டு வச்சுருப்பேன். சரி, இதில் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு போய் போடலாமேன்ட்டு அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த நோட்டில் நான் என்னென்ன கோலம் போட்டிருக்கேன் உங்களுக்கு வந்து தெரியணுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை க்ளோஸ்அப்பில் வந்து வீடியோவில் ஒரு நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இந்த சிக்கு கோலம், புள்ளி வச்ச கோலம், பெரிய பெரிய கோலம் போடுறதோட இந்தமாரி குட்டி குட்டியாக வந்து இந்த மாரி ரங்கோலி கோலம் போடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். போடுறதும் கொஞ்சம் நல்லா வரும். பெரிய கோலம்லாம் அது எனக்கு அந்தளவுக்கு வந்து அழகாக வந்து வராது. மேக்ஸிமம் அதெல்லாம் வந்து நான் போட மாட்டேன். குட்டி குட்டி கோலமாக தான் வந்து நம்ம வாசலில் வந்து போடுவேன். அந்த குரங்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போடுறது வேணும்ன்ட்டு ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்து கேட்டுக்கிட்டே இருந்ததுங்க. அப்புறம் சப்பாத்தி கொடுத்ததும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தது. நான் பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டுட்டு அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணுறதுன்ட்டு அந்தமாரி வேலைகள் தான் வந்து போயிட்டு இருந்தது. கிச்சனில் அந்த பாத்திரம் கழுவுறதுன்னு கரெக்டாக இருந்தது எனக்கு வேலை. அப்புறம் வந்து அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. ம கோலம் போட நானும் கீழே இறங்கிட்டேன்.
இன்றைக்கி பாப்பாவும் வந்து பெருக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வந்திருந்தா. நான் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்னா கோலம் போடுற இடம் மட்டும் தான் வந்து பெருக்கி தள்ளிட்டு கோலம் போடுவேன். அப்புறம் அவள் வந்தான்னா பொறுமையாக வந்து பெருக்கி தள்ளிடுவான். அப்புறம் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் தான் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும் உங்களோட மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வீடியோ ஃபுல்லாக எடுங்கன்னு சொல்லி வந்து கேட்டிருக்கீங்க. அது கண்டிப்பாக வந்து நான் ட்ரை பண்ணுறேன் எடுக்கிறதுக்கு. எனக்கு காலையில் கொஞ்சம் வந்து ஹரிபரியாக தாங்க வேலை போயிட்டுருக்கும். எனக்கு வீடியோ எடுத்துகிட்டே வந்து பண்ணணும்னா கொஞ்சம் டைம் ஆகிடுது. அதை ஸ்டாண்டில் வந்து ஃபோனை செட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் இப்போ எடுக்கிற வீடியோ எல்லாமே அப்படியே கையில் ஃபோன் வச்சுட்டே வந்து எடுக்கிறேன். அதுதான் கொஞ்சம் ஷேக் ஆகுது. ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீடியோ வந்து கொஞ்சம் ஷேக் ஆகாமல் வந்து எடுங்க, கொஞ்சம் கிளியராக வந்து எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் கொடுக்குறது வந்து மைக் வச்சு கொஞ்சம் எட்டக்கு வச்சு கிளியராக வந்து கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து சொல்லியிருந்தீங்க. நான் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது எல்லாமே ஃபோனில் தான். நான் மைக்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஃபோனை வந்து அந்த ஸ்பீக்கர் இருக்கிற இடம் வாய்க்கிட்ட வச்சு தான் வந்து நான் டைரெக்டாக வாய்ஸ் கொடுக்குறேன். அதனால் உங்களுக்கு அப்படி வந்து தெரியுதுன்னு நினைக்கிறேன். என்கிட்ட மைக்லாம் வந்து கிடையாது. வீடியோ எடுக்கும்போது அப்பப்போ வந்து லைட்டாக இருட்டாக தெரியுதுன்னு வேறு வந்து சொல்கிறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோன் வந்து கேமரா குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதை எடுக்கும் போதே தன்னால் அது அப்படியே டக்குன்னு பிளாக் ஆகுது, அப்புறம் டக்குன்னு வந்து பிரைட் ஆகுது, அது ஆட்டோமேட்டிக்காகவே அப்படியே வந்து மாறுது. ஃபோனில் இருக்கிற கேமராவும் அந்தளவுக்கு வந்து சரியில்லை. ஏதோ வந்து இருக்கிறத வச்சு தான் வந்து நான் வீடியோ வந்து எடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் கூட்டும் போது வெளியில் வராண்டாவில் ஒரு குரங்கு நின்னுது இல்லைங்களா, அது அப்படியே ஜன்னல் பக்கம் போய் என்னை கூப்பிட்டுட்டே இருக்குதுங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்ன்ட்டு.
பதில் பேசு. இப்ப என்ன ஆகும் உனக்கு? கிச்சன்ல வந்து நின்று கூப்பிட்டீங்கனால வர முடியாது, வர முடியாது. அங்கெல்லாம் பார்க்காத நீ, அங்கெல்லாம் எதுவும் இல்லை, அங்கெல்லாம் எதுவும் கிடையாது. அங்க ஷெல்ஃபை பாக்குதுடா, ஷெல்ஃப்ல காமிக்குதுடா. கூப்பிட்டு
ம்.
கூ அப்படின்னு கூப்பிட்டு அப்படி ஷெல்ஃபை பாக்குது. என்ன நீ நல்லா கத்து வச்சிருக்கிற நீ. யூனிஃபார்ம் போடலாம், நேரம் ஆயிடுச்சு. பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, வரட்டும், நீ பாஸ் பண்ணு. பா இல்லைன்னா இது ஷெடவுன் பண்ணேன். குளிர்ல வெறும் உடம்போட உட்காந்துருக்கிறிய, குளிருதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நாங்கள் குளிச்ச உடனே இது போட்டுக்கிறதா?
ஃபேன் போட்டதுனாலயா? இப்போ இல்லையா? சரி, இப்போ யூனிஃபார்ம் போட்டு டைம் ஆச்சு, மணி இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான்.
அம்மா, இது எப்பவுமே ஷட் டவுன் பண்ற வேலை இல்லை.
ம், ஸ்லீப்பிங் மூடா? சரி, அம்மா குளிச்சுட்டு வரதுக்குள்ளே நீ ரெடியாக இருக்கணும். ஷூ வெளியில் போகும்போது போட்டுக்கலாம், ஷாக்ஸ் மட்டும் போட்டு ரெடியாக இரு, சரியா? அம்மா ஷூ நான் வந்து உதறி தரேன். நேற்று மேலே போட சொன்னதுக்கு கீழே போட்டு வச்சுருக்கிற ஒன்று மேலேயும் ஒன்று கீழேயும். அம்மா நல்லா உதறி தரேன், அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். அக்கா என்ன வரலையா சாதனா? அதை அது அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கு பாரு, என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அது எப்படி கூப்பிடுது சொல்லு? ஆத்தியா கூப்பிடுது பாரு. என்ன இன்னும் கூ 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 கூங்கிற, என்ன கொடுத்துக்கிட்டே இருக்க சொல்கிற நீனு? ஆ, அதை எடுத்து கொடு,
கொடுக்க முடியாது, ஹைட்டா இருக்காது.
கொடு.
நீ கொள்ள வேண்டா இருக்க. இந்தா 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 இந்தா
அம்மா தயிர் எடுத்துப்பா குடிக்க.
வா, அப்புறம் தரேனே வா, வாங்கிக்க வந்து போட்டோம் போ.
அம்மா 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 தயிர்.
ஆஹா, அக்காவுக்கு தான் இருக்கு. நீ தான் சப்பாத்தி சாப்பிட்டல, அக்கா தயிர் வச்சு சாப்பிடுவா. தயிரும் பீன்ஸ் பொரியலும் அக்கா தொட்டு சாப்பிட்டுப்பா. அக்காவுக்கு இல்லை, சப்பாத்தி பேக் பண்ணியாச்சு. அம்மா போகலாம், நான் ஜன்னல்லாம் சாத்த போகிறேன். போதும் போங்க, விளையாண்டது போதும். நீ ஒரு ஆள் தான் இருக்க, எல்லாம் போயாச்சு. போ போ அம்மா, நீ போ அம்மா, அவ்வளோதான், நீ போகலாம்மா. இந்த அப்புறம் எல்லாம் அங்கே உட்காந்துருக்க, அவங்க வீட்டில் உட்காந்துருப்பாரு. எல்லாம் அங்கே போய் உட்காந்துருக்குடி. போகலாம், நீ நான் அங்கேயே போ. இன்னும் இல்லை போ, நான் கதவை சாத்த போகிறேன். பாய். நீ கூப்பிடாத, கூ கூ கூக்குன்ட்டு படி. இப்போ பாரேன், உழுந்துடாத, போங்க. இங்கே கூப்பிடுது பாராத. என்ன கூக்கு கூக்கு?
அம்மா நீங்க அதுதான் உங்களுக்கு நம்மளோட நம்ம எப்பவுமே.
ம்.
நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னோடய வேலையை முடிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கே தாங்க சுற்றிட்டு நின்றுது. அது ஒரு மாதிரியே வந்து அழகாக கூப்பிடுதுங்க. ஜன்னலில் உட்காந்து கூப்பிட்டு நேராக ஷெல்ஃபில் தான் வந்து பார்க்குது. அதுக்கு ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தது. அதை கொடுத்துக்கிட்டே தான் நானும் வந்து என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நேரம் போனதே தெரியல. அப்புறம் பசங்களும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். இந்த சைடில் அந்த குரங்கு வந்து பாருங்களேன், அந்த இபி லைன் வந்து போகுது. அதில் அந்த ஒரு ப்ளூ கலர் ஒயரு வந்து அந்த காலால் கீழே இறக்கி விட்டு அதுலேருந்து இறங்குது பாருங்கள். அது வந்து ஏதோ ஒரு லாக் போட்டு வந்து கீழே தொங்காத அளவுக்கு வச்சுருந்தாங்க. அது திருப்பி அதை வந்து காலில் பிச்சு கீழே தொங்க விட்டுடுச்சு. அது இந்த வராண்டாவில் அந்த காம்பவுண்டில் இருந்து நம்ம ஜன்னல் கிச்சன் ஜன்னலெல்லாம் வந்து ஏறி குதிச்சு குதிச்சு அந்த ஃபுல்லாகவே அந்த மேலே அந்த செவுரு ஃபுல்லாக அது அந்த குரங்கோட கால் தடம் அந்த அழுக்காதங்க வந்து இருக்குது. கொஞ்சம் நாஸ்தியாக தான் ஆயிடுச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கரெக்டாக வந்து ஷூவை எடுத்து இங்கே மேலே ச ஸ்டாண்டில் வச்சுருவாங்க. எங்கள் வெற்றி குட்டி தாங்க அங்கேருந்து வரும்போதே வந்து விட்டு கடாசிட்டே வருவான். சொன்னால் எடுத்து வச்சுருவான். நேற்று வந்து கொஞ்சம் கோவத்துலேயே வந்ததுனால எடுத்து வைக்கல, நானும் கவனிக்கல, அப்படியே விட்டுட்டேன். ஒரு ஷூ மட்டும் கீழே கிடந்தது. எப்போதுமே வந்து ஷூ எடுத்தேனாங்களாம் பசங்க நல்லா உதறிடுவாங்க. இல்லைன்னா நான் வந்து நல்லா உதறி கொடுத்துருவேன். அது அந்த மழை டைமில் வந்து எதாவது பூச்சி கீச்சி போய் உள்ளே பூந்துடும். எப்போதுமே வந்து ஷூலாம் எடுத்திங்கன்னா நல்லா வந்து ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு உதறிட்டு அதுக்கப்புறம் போட சொல்லுங்கள். இல்லாட்டா நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். பசங்களும் ரெடி ஆகிட்டாங்க. சாதனாக்கு எப்போதுமே வந்து நான் தாங்க வந்து தலைவாரி விடணும். அது போனி டெயில் போடுற மாரி இருந்தாலும் அதை நான் தான் வந்து பண்ணணும். அவளே வந்து போட்டுப்பா. பின்னுறதுக்கு அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து வராது. போனி டெயில் போடுவாள். மற்றபடி எதனாவது ஒரு சின்ன சிம்பிள் ஃப்ரீ ஹேர்லாம் வந்து விட்டுப்பா. பின்னுறதுக்கு மட்டும் அவளுக்கு வந்து தெரியாது. இன்றைக்கி வந்து பின்னி தான் விட சொல்லியிருந்தா. அப்புறம் அவளுக்கு தலைவாரி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே வந்து கடைக்கு வந்து போகிற வேலை இருந்தது. இப்போ ஆரி ஒர்க் ஒரு ஆர்டர் வந்தது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஸ்டோன் வந்து வாங்க வேண்டியது இருந்தது. காலையிலே இந்த கடை எட்டு மணிக்கெலாம் வந்து திறந்துருங்க. பசங்களை ஸ்கூல் விட்டுட்டு அப்படியே இங்கே தான் வந்திருந்தேன். கோல்டும் க்ரீன் கலர் ஸ்டோனும் வந்து வாங்குற மாரி இருந்தது. முன்ன வீட்டில் வச்சுருந்த அந்த க்ரீன் கலர் அந்த சைஸுக்கே கோல்டு கிடைக்குமான்னு வந்து பார்த்தேன், கிடைக்கல. வேறு மாதிரி தான் இருந்தது. நான் வச்சுருந்த க்ரீன் ஸ்டோனும் இங்கே கடையில் இருக்கிற கோல்டு ஸ்டோனும் வேறு மாதிரி இருந்தது. அதனால் வந்து இங்கே சரி ஒன்றாவே வாங்கிடலாம், க்ரீனும் கோல்டும் ஒரே கலரில் இங்கே ஒரே சைஸில் வாங்கிடலான்ட்டு அது மட்டும் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தேன். வந்ததுமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து அந்த ஆரி ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ரொம்ப சிம்பிள் டிசைன் தான் அது. ஒரு தொடர்ந்து உட்காந்து போட்டோம்னா ஒரு ரெண்டு நாளே வந்து முடிச்சிடலாம். ஆனால் எனக்கு வந்து தொடர்ந்து உட்காந்தெல்லாம் வந்து போட முடியலைங்க, ரொம்ப பேக் பெயின் வருது. அதனால் ஒரு மூணு நாள் கிட்ட வந்து நான் எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பேக் நெக்கும் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கும் ஒரு ஸ்லீவும், இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஸ்லீவை முடித்து ஃபுல்லாக அப்புறம் கம் ஓட்டுற வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பண்ணிட்டோம்னா மூணு நாள் கரெக்டாக ஆகிடும் எனக்கு. நான் அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். இதுமாரி எப்போயாவது ஒரு வாட்டி தாங்க வந்து ஆர்ட்ரு வரும். பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்களும் வந்து கொடுப்பாங்க. எப்போயாவது ஒன்று ஒன்று வரும், அதை போட்டு கொடுப்பேன். எனக்கும் போட வேண்டியதெல்லாம் வந்து இருக்குதுங்க. ஒரு மூணு நாலு ப்ளவுஸு வந்து இருக்குது தான். ஆனால் இப்போதைக்கு வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனும் வந்து இல்லை. எங்கேயும் வந்து வெளியில் கிராண்டான சாரீலாம் கட்டிட்டு போகிற மாரி வந்து ஒன்றும் இல்லைங்கிறதுனால எனக்கு அதில் ஒரு எனக்கு போடுறதுக்கு ஒரு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டு இல்லை. அதனால் இப்போ போடாமலே தான் வந்து இருக்கிறேன். ஆனால் வந்து போடணுன்னு தான் வந்து நினைக்கிறேன். அது என்னமோ வந்து நம்ம ஆர்டருக்கு வந்து போடுற அந்த இன்ட்ரெஸ்ட்டு நமக்கு போடணும்னு வந்து தோண மாட்டேங்குது. ப்ளவுஸுக்கு வந்து நேற்றே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் வந்து கையாலே வந்து ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணிலாம் வச்சுட்டேன். ஸ்டாண்டை வந்து தொடச்சிட்டு அந்த கிளாத்தை இந்த ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஸ்டாண்டு வந்து நான் கிளாஸ் போகும்போது வந்து செய்ய சொன்னதுங்க. நல்ல வெயிட்டாகவே இருக்கும். இப்போ வந்து நிறைய மாடலில் வந்து வந்துருச்சு. அதாவது சேரில் உட்காந்து போடுற மாதிரிலாம் ஸ்டாண்டு இருக்குது. அதிலலாம் வந்து உட்காந்து போட்டோம்னா அந்தளவுக்கு பேக் பெயின் வராதுன்னு வந்து நினைக்கிறேன். சரி, நாம் எப்போயாவது தானே வந்து போடுறோம், எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கிட்டு அப்படிங்கிறனால நான் பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. இப்போ இருக்கிற ஸ்டாண்டு வச்சுக்கிட்டே தான் வந்து நான் ஆரி ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் வந்து வீடியோவும் ஷூட் பண்ணிவிட்டு யூடியூப்க்கு என்னுடைய இந்த ஆரி ஒர்க்கும் வந்து பார்த்துக்கிட்டே தான் வந்து இருந்தேன். டிவியில் எனக்கு பிடிச்சதை வந்து போட்டு விட்டுட்டு காதில் வாங்கிட்டே தான் நான் அந்த வேலையை வந்து பார்க்குறேங்க. எனக்கு டைம் போகிறதே வந்து தெரியாது. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் சீரியல்லாம் வந்து பார்க்க மாட்டிங்களான்னு. நான் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க சீரியல்லாம் வந்து பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்ப்பேன், ஏதாவது ஒன்று மட்டும் தான் வந்து பார்ப்பேங்க. எல்லா சீரியலும் வந்து பார்ப்பேன். ஏதாவது ஒரு சீரியல் பிடிச்சிச்சின்னா அந்த சீரியல் வந்து முடிகிற வரைக்கும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் அது கூட இல்லை, எனக்கு டைம் இல்லை சீரியல் பார்க்குறதுக்கு. டைம் இல்லைங்கிற சொல்கிறத விட எனக்கு பொறுமை இல்லை அதெல்லாம் வந்து பார்க்க. மற்றபடி படம் எதனாவது எனக்கு பிடிச்ச படம்லாம் வந்து பார்ப்பேங்க. அதாவது பழைய படம்லாம் வந்து வச்சு பார்ப்பேன். காமெடி நிறையா வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச அந்த மெலோடி சாங்ஸ் நிறையா வந்து போட்டு கேட்பேன். ஆனால் சீரியலை ரொம்ப பார்க்குறது கிடையாது.
தொடர்ந்து உட்காந்து என்னால் இந்த ஆரி ஒர்க் போட முடியாதுங்க. இடையில கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அப்புறம் காஃபி போட்டு குடிச்சு அப்புறம் மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு இப்படி தான் வந்து டைம் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு மூணு மணி போலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனுக்கு போகிற வேலை இருந்தது. அப்புறம் இதை விட்டால் வந்து அப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஆகும், சர்க்கரையும் சோ காலியாக போகுது. சரி கையோட ரேஷனுக்கும் போயிட்டு வந்துடலாமேட்டு மூணு மணி போல் வந்து கிளம்புனேன். இன்றைக்கி சாதனா வெற்றி ரெண்டு பேரும் நாலு மணி போல் தான் வந்து ஒரே டே பிக்கப் பண்ணிக்கலான்ட்டு அதுக்கு தகுந்த மாரி தான் வந்து நான் கிளம்புனேன். ரேஷனில் கரெக்டாக எனக்கு ஒன் ஹவர் ஆகிடுச்சிங்க. இதுக்கே வந்து டைம் ஆகிற மாதிரி இருந்தது. எனக்கு முன்னாடியே இருந்தாங்க ரெண்டு பேருங்கிட்ட, பசங்க ஸ்கூலில் நிற்கிறாங்க அங்கே வெயிட் பண்ணுறாங்கன்னு அப்படி சொல்லி அப்படியே ரெண்டு பேருக்கு முன்னாடியே வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அப்புறம் அங்கேருந்து பசங்களை பிக்கப் பண்ணி டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணி இருந்து டியூஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு ஆறு மணி போல் வந்து ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தாங்க வந்து போச்சு. இன்றைக்கி இதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விலாகாக தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வந்து நினைக்கிறேன்.